ரஷ்யன் மொழி கற்றுக்கிறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. அந்த எல்லா முறைகளும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதில் என்ன முறைகள் இருக்குன்னா, இப்போ ஆன்லைனாக படிக்கிறது, இந்த மாதிரி யூடியூப் வீடியோஸ், இந்த மாதிரி டியூட்டரை வச்சுக்கிட்டு கற்றுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வேலைக்கு வந்து கற்றுக்கலாம். அந்த வேலைக்கு வந்து நீங்கள் அவங்களோட பேசி, கஸ்டமர்ஸோட, அங்கே வேலைக்காரங்களோட அந்த டெக்னிக்கல் வேர்ட்ஸ்லாம் நீங்கள் கற்றுக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக வந்து இங்கே ரஷ்யன் லாங்குவேஜ் கற்றுக்கலாம். ஸோ இந்தியா மாணவர்கள்லாம் அவங்க வந்து மோஸ்ட்லி எம்பிபிஎஸ் படிக்க வர்றாங்க. அதாவது அவங்க எம்பிபிஎஸ் படிக்கும்போது அவங்க வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சுட்டு இருப்பாங்க. அது வாரத்துக்கு 2-3 கிளாஸ் இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் ரஷ்யன் லாங்குவேஜ் கிளாஸில் தான் இருக்கேன். இவங்கெல்லாம் எல்லாரும் செச்சன் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ரஷ்யன் லாங்குவேஜ் வந்து ஒரு சப்ஜெக்டாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நாலாவது முறை என்னென்னா, நீங்கள் ரஷ்யாவுக்கு படிக்க வரவங்க இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்காமல் ரஷ்யன் மீடியத்தில் படிக்கிறது. ரஷ்யன் மீடியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்பிபிஎஸ்ஸாக படிக்கலாம், engineering, aerodynamics, economics, veterinary, agriculture, இந்த மாதிரி என்னென்ன படிப்பு இருக்குதோ அந்த படிப்பை நீங்கள் ரஷ்யன் மீடியத்திலே படிக்கலாம். நீங்கள் அப்படி ரஷ்யன் லாங்குவேஜில் படிக்க வரும்பொழுது நீங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் அட்மிஷன் போடுறீங்களோ அதே யூனிவர்சிட்டி உங்களுக்கு 1 இயர் லாங்குவேஜ் கோர்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு பேர் பத்ஃபாக். அது நீங்கள் படித்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு டிகிரியை கொடுப்பாங்க, டிப்ளமோ கொடுப்பாங்க. அந்த பத்ஃபாக்னு ஒரு சர்டிஃபிகேட்டே கொடுத்துருவாங்க. அவங்க டீச்சர்ஸ் வந்து சூப்பராக சொல்லி கொடுத்துருவாங்க. அது படிக்கும் பொழுது ஒரு டென்ஷனே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு ரஷ்யன் லாங்குவேஜ் தவிர வேறு சப்ஜெக்ட் ஒன்றுமே படிக்க தேவையில்ல. நீங்கள் ஃபுல்லாக லாங்குவேஜில் ஃபோக்கஸ் பண்ணி தியரிட்டிக்கலாக, ப்ராக்டிக்கலாக மக்களோட பேசி நீங்கள் கற்றுக்கலாம், ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ இதுதான் எல்லா முறையோட பெஸ்ட்டு முறை. இந்த மாதிரி லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு உங்களுக்கு நிறைய நன்மைகள் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஒரு வீடியோவில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ பாருங்களேன், நான் ஒரு ரஷ்யன், நான் தமிழ் மொழியை கற்றுக்கிட்டு உங்களோட பேசுகிறதுனால நான் எவ்வளோ ஃபேமஸ் ஆகியிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் என்னை விரும்புகிறீங்க. நீங்கள் அதே மாதிரி இந்தியன்ஸ் தான், நீங்களும் இங்கே வந்து நீங்களும் இங்கே ரஷ்யன் மொழி கற்றுக்கிட்டு நீங்களும் இங்கே ரஷ்யன் மக்களோட இந்த மாதிரி நல்லா பேசுனீங்கன்னா அவங்களும் உங்களை விரும்புவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுப்பாங்க. நான் பேசுகிற தமிழ் மொழினால நீங்கள் எவ்வளோ என்னை சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தமிழ் மாணவர்கள் இங்கே வந்து ரஷ்யன் மொழியை கற்றுக்கிட்டு ரஷ்யர்கள் அவங்கள விரும்பணும். அவங்க நிறைய வாய்ப்புகள் கொடுப்பாங்க. அதை நான் விரும்புகிறேன். தமிழ் மாணவர்கள் நீங்கள் ரஷ்யாவுக்கு படிக்க வாங்க, அறிவார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.